பாவி, தீர்ப்பு சொல்ல கூப்பிட்றான்னா தற்கொலை பண்ணிக்க போறியா? ஏன் இது சின்ன மேடை நினைச்சியா?
தாடி.
அது மூக்கு மூக்கெல்லாம் திறந்து போகும்.
ஆமாங்க, எல்லாம் கண்ணாடி தான் பிரச்சனை.
ஆ, கண்ணாடி தான் போட்டிருக்கேன், இதில் என்ன பிரச்சனை?
எது ஒன்றுக்கு மூணு கண்ணாடி வச்சிருக்கேன், ஒரு கண்ணாடி கூட சரியில்லைங்கிறேன்.
ஆ மூதேவி, மூணு கண்ணாடி எதுக்கு? ஒரு கண்ணாடி பத்தாதா?
ஒரு கண்ணாடி தூரத்து பார்வைக்கு,
ஆ, இன்னொன்று
கிட்டத்து பார்வைக்கு.
டேய், இப்போல்லாம் ஒரே கண்ணாடியில் ரெண்டு வச்சு கொடுக்குறாங்க. சரி, நீ தான் ரெண்டுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டில, அப்புறம் மூணாவது கண்ணாடி எதுக்கு?
ஆ, இந்த ரெண்டு கண்ணாடி எங்கே இருக்குன்னு தேடுறதுக்கு.
உனக்கு கண்ணாடி பிரச்சனை இல்லை, கண்ணு தான் பிரச்சனை.
ஆ,
ஆப்ரேஷன் தான் பண்ணணும்.
ஏன் குருசாமி?
இப்போ எதுக்கு இப்போ நீ மாலை ஓட்டி இருமுடிட்ட போறியா?
இல்லை இல்லை இல்லை, ஒரு பஞ்சாயத்து முடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, போய் பஞ்சாயத்து போயிட்டு வரியா? இங்கேயும் ஒரு பஞ்சாயத்து தான்.
இங்கே என்ன பஞ்சாயத்து? அமைதி அமைதி.
அவங்க சும்மா தாண்டா இருக்கா, நீ பேசாம இருக்கவா.
சரி சரி.
ஒரு பார்ட்டி மாட்டிருக்க மாட்டேன்.
ஏ என்ன விஷயம்?
அந்த ஆள்கிட்ட ஒன்று ஜட்ஜுன்னு சொல்லிவிட்டேன்.
ஆ, எப்படி சொன்னீங்க? சர்ச்சுனா அப்படியா சொன்னீங்க? அப்படியெல்லாம் சொல்லப்படாது, அது நமக்கு தேவையில்லாத வேலை.
ஏன்? ஏய், பெரிய பதவிங்கிற அப்புறம் ஏன் ஏன்
ஐயா ஐயா வேணாங்கிறேன். ஆஹா, அதெல்லாம் வேணாம். வீட்டில் கஞ்சி ஊற்ற மாட்டா,
ஏன்டா பெரிய பதவி தானே?
தெரிஞ்சா கஞ்சி ஊற்ற மாட்டாங்கிறேன்.
ஏன் என்ன தெரிஞ்ச
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகணும்.
இருக்கா? நீ ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமை போய் தான் திரும்பி வந்தவன்.
ஆ, யார் சொன்னது?
ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டே லீவு. ஆ,
என்ன வேலை இருந்தாலும் அன்றைக்கி போயே ஆகணும்.
எங்க
அட நம்ம வீட்டில் இருந்தாலுமே ஆள் விட்டு கூட்டிகிட்டு வர சொல்லுவாங்க சர்ச்சுக்கு.
எங்க எங்க
சர்ச்சுக்கு.
சர்ச்சுக்கா?
ஆ,
டேய், உன்னை நம்பி ரெண்டாயிரம் ரூபா வட்டிக்கு வாங்கி கட்டியிருக்கேன்டா.
எவ்வளவு?
ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரமா?
ம்
இந்த காலத்தில் இப்படி இருக்கலங்க.
ஏ
ஆமாம், சர்ச்சில் சேரணும்னா ரெண்டாயிரம் பணம் கட்டினா தான் சேப்பாகலாம். நம்ம கோயிலில் அப்படி இல்லை.
டேய், இங்க வா.
ஆ, என்ன?
சர்ச்சில் அதுக்கு பேரு ஜட்ஜு,
ஆ, அப்படின்னா என்ன?
நீதிபதி.
இதை முதல்ல சொல்ல வேண்டியானே நீதிபதினு.
ஆ,
ஆமாம், அப்படின்னா என்ன வீரத்தேவா?
விளக்கமா இருக்குல்ல, எடுத்த நீ என் தலையில் அடி.
ஆ, இருக்கு. ஓஹோ, விளக்கமாறு விற்கிற விலைக்கு அதை வாங்குற காசு இல்லைன்னு சொன்னேன் முதலாளி.
அவ்வளோ கூட பெற மாட்டேங்கிறியா? வா, நம்மகிட்ட ஒரு ஆள் மாட்டிருக்கு.
என்ன? சரி,
அந்த ஆள் பொய்யா பேசுவாப்புல.
ஆ
உலகத்திற்கு எவ்வளோ பொய் இருக்கோ அவ்வளோ பேசுவாப்புல.
பேசட்டும்.
அதை பூரா நம்ம உண்மைன்னு ஒத்துக்கணும்.
சேச்சா, அந்த ஆள் பொய்யா பேசுவாரா, அதை போய் உண்மையை சொல்லணுமா? இது என்ன விளையாட்டு?
இருக்கா, அதுதான் விளையாட்டே.
ஆ,
அதை பூரா கடைசி வரைக்கும் நம்ம உண்மை உண்மைன்னு சாதிச்சிட்டோம்னா, ஊமை இல்லைடா, உண்மைன்னு சாதிச்சிட்டா நாலாயிரம் ரூபா நம்ம கைக்கு வரும்.
அப்படி ஊமைன்னு சாதிச்சா? சரி, உண்மைன்னு சாதிச்சா? ஆ, எவ்வளவு?
நாலாயிரம் ரூபா விழுந்துடாத.
நாலாயிரமா?
அவன் நாற்பது ரூபா கையில் இருந்தாலும் நாலு நாளைக்கு தூங்க மாட்டான்.
ஆமா, நாலாயிரம் சரி.
ஏன் தப்பி தவறி பொய்ன்னு சொன்னா காசு போயிடும்.
ஆஹா, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தூங்கையில் எழுப்பி கேட்டாலும் உண்மை அப்படின்னு தான் சொல்லுவேன்.
வெரி குட்.
அது சரி, அது என்ன பிச்சைக்காரத்தனமாக ரெண்டாயிரம் நாலாயிரம் பண்ண பத்தையும் கட்டிக்கிட்டு நம்ம ஒரே நாளில் லட்சாதிபதி ஆகிறோம்.
ஆ ஆ
லட்சக்கணக்கில் கட்ட வேண்டியதானே?
என்னை தெருவுக்கு கொண்டு வராம விட மாட்டேன்.
ஏன் வீரத்தேவா என் மேலே நம்பிக்கை இல்லையா?
முதல்ல இதை ஜெயிப்போம், அப்புறம் பார்ப்போம்.
ஆ, அப்படியா?
ம் ம் என்னது?
அதுவும் நல்ல ஐடியா தான். ஒரு விஷயம், இந்த பஞ்சாயத்து பண்ணுறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட்டு?
அதில் நீ கரெக்டாக இருப்பிய.
ஆமாம் வீரத்தேவா.
உனக்கு ஒரு ஆயிரம் ரூபா கமிஷன் தரேன் போ.
எவ்வளவு?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயா?
ம்
ஒன்று செய்யுங்க, எவ்வளோ பேர் நாடகம் பார்க்குறான் நம்ம முக்குளத்தில் இந்நேரத்தில்?
என்ன? ஆமாம். ஆ டேய் டேய், புதுசாக ஒரு ஆளை கொண்டு வர முடியாதா?
இதில் யாராச்சும் வச்சு பஞ்சாயத்து பண்ணுங்க. அதனால தான் சொல்கிறேன், எனக்கு ஆயிரம் ரூபா பத்தாது, எனக்கு ஐநூறுரூவா வேணும்.
நீ எவ்வளோ தாண்டா கேட்குற? எவ்வளவு?
ஐநூறுரூவா.
சிங்கக்குட்டி வா, இனிமேல் என் பஞ்சாயத்து வர நீ தான் தலைவர், வாங்கிக்க போ.
ஆ, இது எந்த பஞ்சாயத்தில் வருது?
இப்போ அது ரொம்ப முக்கியம். உனக்கு ஐநூறுரூவா நான் தர்றேன்.
ஐநூறுரூவா. அப்புறம் பஞ்சாயத்து முடிஞ்சோடனே இந்தா இந்த ஆயிரம் ரூபா வச்சுக்கணும், வாங்க மாட்டேன்.
ம் அடிக்கப்பா சிச்சி, இந்த ஆயிரம் தரமாட்டேன், இந்த ஐநூறு அப்படி கொடுப்பேன்.
ஆ ஆ நாற்பது ரூபா நோட்டு, நாலு நோட்டு.
முப்பது ரூபா நோட்டில் மூணு நோட்டு வாங்கிக்க.
பஞ்சாயத்து ஆரம்பம்.
அடி சக்க, இப்படி ஏன பையன் எவன் கிடைப்பான் நமக்கு? சாமியாரியா வந்து பாருங்க யார் வந்திருக்கான்னு.
என்னங்கய்யா? ஆமா, இவன் யாரு?
ஐயா ஐயப்பா,
சும்மா அப்புறம் ஐயா போனா கோவப்பட வைக்கிறேன், போனா வாடான்னு பேசுறாரு.
நான் கையில காலில் விழுந்து கூட்டியாந்துருக்கேன் அந்த ஆளை.
எனக்கு என்ன தெரியும், சொன்னா தானே தெரியும்.
அந்த ஆள் தாங்க ஜி ஜட்ஜு.
அப்படியா இருந்தாங்க.
ஆ சரி, நான் உட்கார்றேன்,
நீங்கள் உட்காருங்க தலைவரே.
சரி
ஓகே.
பஞ்சாயத்து ஆரம்பியா.
ஐயா, புராணத்தை முதலிலே நான் ஆரம்பிக்கட்டுமா தாங்கள் ஆரம்பிக்கிறீர்களா என்பதுதான் இந்த இடத்திலே பொதுவான வழக்கு.
ம் ஆமாம்.
இந்த வழக்கிலே நீங்கள் பேசினாலும் சரி, நான் பேசினாலும் சரி, ஆக மொத்தம் அதை பூரா உண்மை என்று சொல்ல வேண்டும்.
ம் இல்லை, அதை என்ன யார் பேசுவது என்பது நாம் முடிவு செய்து விட நடுவரிடத்தில் கேட்டுவிட்டால் ஒரு முடிவாக போகும்.
என்ன? சரி வாங்க கேப்ப, அதில் என்ன இருக்கு?
வாருங்கள் ஐயா. நான் ஹலோ பாஸ், அதுக்குள்ளேயே போய் ஒளிஞ்சிருக்கேன்.
அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கேன், இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்க மாட்டானா?
ஷோ, ஏங்க போட் டேய் டேய் கஞ்சா குடிக்கினாயே எந்திரி. உன்னதாண்டா உன்னை எங்கே வந்து உட்கார சொன்னா களி பிளாக்கில் சரக்கு ஓட்டுற மாதிரி போய் உட்காந்துருக்கேன். என்ன
என்ன வீரத்தேவா கூப்பிட்டியா?
போட்டேன் வச்சுக்க. உன்னை எங்கே உட்கார சொன்னேன்? அங்கே போய் உட்காந்துருக்க.
ஆமாம், சேர் போட்டிருக்கு.
உனக்கு தான்.
எனக்கா?
ஆ
நான் யாரோ வர்றா அவள அப்படின்னு நான் ஒரு ஓரமாக உட்காந்தேன்.
ஏய் காசு போயிருமுடா,
நாலாயிரம் நம்ம தான் ஜெபிக்கிறோம்.
செமிக்கிறோம் பார்ப்போம், போய் உட்கார்.
பஞ்சாயத்து ஆரம்பம்.
டேய் இந்த மாலையை கழட்டுறா முதல்ல, என்னால் கண் கொண்டு பார்க்க முடியல.
அப்படியா?
கழட்டி வை. நம்ம அக்னி சட்டி எடுக்க போகிறேன் மாதிரி.
நான்
ம்
எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு இரண்டு நாளைக்கு முன்பாக.
முன்பாக
ம் அம்மாவுக்கு சூட்டு வலி வந்திருக்கும் அதானே?
நீயே சொல்லியா?
ஹலோ வீரத்தேவன், அவர் இப்போ தான் ஆரம்பிக்கிறாரு.
சரி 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 சரி
இடையில நீங்கள் பூந்து பேசினா அவர் சொல்ல வந்தது மறந்துடுவார்ல.
ஆமா,
சரி பேசலை பேசலை.
நீங்கள் சொல்லுங்க சாமி.
நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு இரண்டு நாளைக்கு முன்பாக எனது தந்தைக்கு நான் ஒரு கடிதாசி எழுதியிருந்தேன்.
முன்பாக
என்ன சச்சு பொச்சு பொழந்துட்டேன் சச்சையா சத்யா, இப்ப அந்த மாலை எடுங்க, இப்பதான் போடணும்.
கொன்னுட்டடா டேய், கொன்னுட்டடா, ஆளை கொன்னுட்டா. ஏய் ஐயா, ஐயப்பன் சாமி எழுப்புமா.
ஏ சச்சி, என்ன சச்சி இப்படி பொழந்துட்ட? உன்னை நம்பி பந்தயம் கட்டியிருக்கேன்.
ஏப்பா என்ன சாமி
குருசாமி, ஒரு நாலாயிரத்துக்கு ஆசைப்பட்டு முரட்டு லூசுக்கிட்ட கொண்டாந்து விட்டுருக்கிய.
இங்கே வா, இதுதான் ஆரம்பம். இதுக்கே அசந்தனே அப்படி இன்னும் போக போக மொக்க பொய்யா சுந்தாப்புல இருந்தாலும் இந்த பூரா உண்மைன்னு ஒத்துக்கிறேன்.
அப்படியா? விட மாட்டேன். நாலாயிரத்தை நம்ம தான் வாங்குறோம்.
ம்
ஆமாம், அன்னைக்கு தவால்காரர் வண்டியை பார்த்தே ஒரு வீட்டில் நின்றுச்சு.
இவர் போட்ட தவாலை கொடுக்க இப்போ தாயா இறங்கியிருக்காங்க கிளம்ப.
இவர் போட்ட தவால் தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க
இன்னும் நீங்கள் பேசி பாருங்க.
என்ன எழுதியிருந்தேன் என்று கேள்.
What matter writing?
நான் பிறந்து வருவதாக இருந்தால்
ம்
இருந்தார்.
நான் விளையாடுவதற்கு ஒரு யானை வேண்டும் என்று கேட்டு எழுதியிருந்தேன்.
சபாஷ், அறிவான பிள்ளை.
ஏன்
அதான் சின்ன பிள்ளையை தூக்கி விளையாடுறதுக்கு சௌரியமாக இருக்கும்.
யானை
நாலாயிரம் நம்ம வீட்டு ஐநூறு. சொல்லுங்க.
யானையை கொண்டாந்து கட்டிட்டார்.
கட்டிட்டிய?
நானும் பிறந்துட்டேன்.
ஆ
என்னை பார்த்தோன்னே யானைக்கு மதம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
இயற்கைதான்.
அத்தாடி.
யானைனா மதம் பிடிக்கத்தான் செய்யும்.
மதம் பிடிச்சா என்ன பண்ணுவான்?
என்ன சங்கிலியில் பிடிச்சி நறுக்குன்னு கட்டிட வேண்டியது.
உன்னை மாதிரி அறிவாளியை தான் கூட்டி வரணும். ஏ சங்கிலி வச்சு கட்டினேன், உன்னை மாதிரி ஆளு யோசனை சொல்லுதாப்பா வீணா போச்சு, அத்தத்துக்கிட்டு ஓடுது.
ஏன்
ஆ
உடனே எனக்கு யோசனை வச்சு ஊர் அழிக்க போதே.
எப்போ
பிறந்த உடனே ஆ யா
பிறந்த உடனே ஆ
உங்களுக்கு யோசனை?
ஆ யானை எப்படா கட்டுறதுன்னு பார்க்குறேன்.
ஆ
ஆ
பக்கத்தில் ஒன்றுமே இல்லை.
ஆ
இவங்கெல்லாம் சங்கிலியை கட்டுறாங்க அப்படின்ட்டு யோசனை வந்துச்சு.
ஆ ஆமா பிடிங்கி.
இந்த கண் இமை இல்லை, இமையில இருந்து ஒரு முடியை பிடுங்கினேன். ஒரு தடவை யானை காலில் ஒட்டி கட்டிட்டேன்.
என்ன ஒரு அறிவு! கை கொடுக்க சாமி. தேவலோ வாசினா தேவ. எப்படிங்க பிறந்தவொன்னு அந்த மாதிரிலாம் தோணுது?
ஆ பாருங்களே.
கண் இமை முடிய எடுத்து கட்டினிய. சாபாஷ். நீங்க இங்க வாங்க. யானை எதில் கட்டினிய?
சங்கிலியில்.
யானையை அவ்வளோ பெரிய உருவத்தை கொண்டு சங்கிலியில் கட்டினா எப்படி நிற்கும்?
அப்போ மயிரில் தான்.
ஆ ஏங்க இமை முடி எடுத்தீங்களே, கீழ் இமை முடியா மேல் இமை முடியா?
மேலிமை முடி.
ஆ ஏன்னா கீழ் இமை முடினா படக்கு நத்துரும். அது மேலிமை முடியவே வந்து நாலாக மடித்து கட்டினீங்கன்னா சுத்தமாக அசையாது. நாலாயிரம் நம்ம வீட்டு ஐநூறு.
சரிடா போ, வாங்கிக்க போ. அதுலேயே குறியா இருப்பேன்.
டேய் நான் பொய் சொல்றேங்கிற விஷயத்தை சொல்லிட்டியா?
ஆ என்ன வேணாலும் சொல்லுங்க.
நீர் என்ன வேணாலும் பேசியா, இன்னி பாரு அவன்கிட்ட தீர்ப்பு எழுதி நிப்ப உடைக்காம விட மாட்டான்.
ஆ
ம்
ஒரு தடவை யானை காலை கட்டிட்டேன்.
ஆ ஆ
இப்ப பாரு இன்னொரு தடவை
ம்
ஆ
எதிரா கட்டுறதுன்னு பார்த்தேன். பக்கத்துல கொசு இருந்துச்சு. கொசு குண்டியில கட்டி விட்டேன்.
சாபாஷ். ஆறு மாதம் ஆனாலும் யானை அசையாது, அந்த இடத்துல கிடக்கும்.
ஏய்
நாலாயிரம் நம்ம வீட்டு ஐநூறு. என்னதான் சொல்லுவாங்க.
குண்டியில கட்டினோன்னா கொசு சும்மாவா இருந்துச்சு,
ம்
ஆ
பறக்க ஆரம்பித்து விட்டது.
எப்படி போய்?
ஆ
சும்மா இருந்துச்சு,
ஆ
ஆ
யானையை தூக்கிக்கிட்டு பறக்குது.
கொசுவுக்கு யானையெல்லாம் கொசு மாதிரி. என்ன வீரத்தேவா?
ஏய் ஐயோ,
நாலாயிரம் நம்ம வீட்டு ஐநூறு.
ஐயோ நான் பின்னால நடந்து ஓடி வரேன், அது பறந்து போகுது.
ஆ ஆ சரி.
நான் நடந்து ஓடி வரேன்.
ம் ஆ ஐயோ, யானை தொப்பு தொப்புன்னு நனைஞ்சிருக்குமே.
என்னை பார்த்தோன்னே கொசு பயத்துல ஒண்ணு கடிச்சு விட்டுருச்சு.
அடச்சே, யாருக்கு அப்புறம் இறங்கி தூக்குனது?
கொசு மூத்திரத்துல யானை தொப்பு தொப்புன்னு நனையுதான். ஆமா,
என்ன ஜெயிக்க போறோம்? அவ்வளவுதான், பஞ்சாயத்து முடிஞ்சுச்சு. என்ன ஏன் என்ன பண்ணுது?
நான் முடிஞ்சிருவேன் போலக்கு, நெஞ்சு வலிக்குதுடா.
ஆஹா, என்ன வேணாலும் நெஞ்சு வலி வரக்கூடாது வீரத்தேவா.
அது குஞ்சுடா.
ஐயோ, எனக்கு பதட்டத்தில் ஒன்றும் தெரியலையே.
நூற்றி எட்டுக்கு போன் போடுறா,
சரி, நம்பரை சொல்லுங்க. இப்போ போன் போடுறேன், வண்டி வர கூட்டிகிட்டு போகிறேன், செக் பண்ணி பார்த்து அவங்களே சொல்லிடுவாங்க.
முடிஞ்சு வச்சுண்ணா.
சும்மா நல்ல வார்த்தை பேசுங்க.
அதான் நூற்றி எட்டுக்கு போன் போடு.
நம்பரை சொல்லுங்க.
நூற்றி எட்டு தாண்டா.
நூற்றி எட்டு.
நம்பரை சொல்லுங்க. நூற்றி எட்டுக்கு.
டேய் நூற்றி எட்டு தான்.
அதுதாங்க நம்பர் போட்டால் தானே வண்டி வரும்.
அட முட்டாப்பழ ஒன்று போடுறா, சைபர் போடு, எட்டு போடு, ஆ அவ்வளோதான்.
சொல்லுங்க, நான் காப்பாத்துறேன். ம் ஒன்று சைபர் ஆ எட்டு போட்டேன். ஆ இன்னும் ஏழு நம்பரு, பத்து நம்பர் போட்டால் தானே வண்டி வரும். என்ன குருசாமி சொல்லுங்க நீங்கள் நம்பர்.
வலி வலிக்கல போ,
குருசாமி நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது.
வலிக்கலடா போடோ.
நம்பர் தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்ல வேண்டியானு. இதில் குருசாமி வேற. சாமி உங்களுக்கு தெரியுமா?
நீ ஒருத்தன் தான்டா கேட்காம இருந்த வார்த்தை.
நான் கட்டின ரெண்டாயிரம் கூட போயிட்டு போதுடா, என்னை ஆளை விடுங்கடா.
நூற்றி எட்டுக்கு பத்து நம்பர் கேட்ட ஒரே லூசு பையன் வந்தேன். அப்போவே நான் ஆயிரம் தரேங்கிற ஐநூறு வேணும்னு கேட்கும்போதே நான் நினச்சேன். You continue. ம்
ஏய் என் பணம் கூட வேணாமே, என்னை ஆளை விடுங்கய்யா.
என் மனமே வேணாம்னாலும் அவன் விட மாட்டேன், தீர்ப்பு சொல்லித்தான் தருவேன்.
அப்புறம் தூக்கிட்டு போச்சு, நான் பின்னால ஓடிவனே.
ஆ ஆ சே சே அப்படியா இறுக்கி கட்டுறது கொஞ்சம் லூஸாக கட்டியிருக்கலாம்.
கொஞ்சம் தூரத்தில் பார்க்குறேன், கொசு குண்டி வந்து யானை விழுந்துருச்சு.
நாலாயிரம் நம்ம ஐநூறு.
சரின்னு யானையை பிடிக்கலான்னு வர்றேன்.
ஆ
யானையை தூக்கி என் மயன் மூக்குக்குள்ள ஓட்டைக்குள்ள வச்சுக்கிட்டேன் அந்த பையன்.
இது என்ன பெரிய அதிசயம், ஒரே நேரத்தில் அஞ்சாறு யானை உள்ளதள்ளுவேன், இது ஒரு யானை. ஆமாம் விரத்தவா.
ஐயோ, அப்புறம் நான் உங்க மோரில் முடிச்சிட்டேன், அவ்வளோதான்.
ஆ அப்புறம் சாபாஷ், சொன்னது எதுவும் பொய்ன்னு சொன்னோமா?
இதுல ஏதாவது நாங்க பொய்ன்னு சொன்னோமா?
எப்படிப்பா சொல்லுவீங்க?
நாலாயிரம் நமக்கு தான்.
வெற்றி.
இங்க வா.
வாங்க.
ஏய் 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 இங்க வாப்பா. உங்களை பார்த்தேன்னு சொன்னனே, கதை முடிஞ்சுன்னு சொன்னேன்னா உங்க கதையை முடிக்காம வரேன்.
ஆ
முன் ஜென்மத்தில் நான் மன்னர், நீ மந்திரி, இவர் காவலர்.
ஆமா ஆமா வீரத்தவா.
ஆ
எப்ப அவன்
முன்ஜி
போன ஜென்மம் ஞாபகம் இல்லையா? ஆமா நாலாயிரம் வேணுமா வேண்டாமா?
ஆம் ஆமா
ஆமா
ஓ என்று நீ நாலாயிரம் ரூபாய் பணம் கடன் கேட்ட,
ஆமா.
ஆமா
யாரு
நீதான்.
ஆமா. நான் போய் ஒரு ஐயாயிரம் சாமிக்கிட்ட வர வாங்கிட்டு வர சொன்னதுக்கு ஆயிரம் ரூபா கம்மியாக இருக்கு துறைன்னு வாங்கிட்டு வரலையா?
டேய்
நடந்த மாதிரியே சொல்றானே.
பொய் தானே?
நாலாயிரம் வேணுமா வேண்டாமா?
ஆமா ஆமா உண்மை.
ஆமா உண்மை உண்மை.
எப்படிடா கட்டுவேன்னு கேட்டேன்.
ஆ
இந்த ஜென்மத்தில் இருந்தாலும் அடுத்த ஜென்மத்தில் கட்டணும்னு சொன்னேன்.
ஆமா வீரத்தவா சிரிச்சுக்கிட்டே. ஆமா
பொய் தானே?
ஆமா உண்மை.
ஆமா ஆமா ஜெயிக்க போறோம்.
சரி கட்டுவேன், சாட்சி யாருன்னு கேட்டேன்.
நான் தான். ஆமா வீரத்தவா, நான் தானே அங்கே இருந்தேன். ஞாபகம் இல்லையா? போன ஜென்மத்தில் நடந்த கூட. என்ன உண்மை
பொய் தானே?
இல்லை இல்லை உண்மைதான்.
உண்மை. ஆமா
என்னமோ
பணத்தை கொடுத்துட்டேன், இவரும் கையெழுத்து போட்டாரு.
ஆமா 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 ஆமா
எதிர்
நானே சொல்லல, நீ ஆமான்றடா.
நான்
ஆமா
பொய் தானே?
ஆமா
இல்லை உண்மைதான்.
எதிர்நாட்டு மன்னர்கள் போட்ட சண்டையில மூணு பேர் செத்து போயிட்டான்.
அடினா அந்த அடி அடிச்சாங்க வீரத்தவா.
ஆ
ஐயோ இந்த காயம் தழும்பு கிடக்க.
ஆ
ஆமா இது என்னங்கண்ணா ரத்தம் வருது, இவ்வளோ ரத்தம்?
ஆ எனக்கு நரம்புல அடிச்சிட்டாங்க, ரத்தம் நிற்கலை.
போன ஜென்மத்தில் அடிச்சலாம் இன்னும் ரத்தம் வருது.
உனக்கு தழும்பு தெரியல, எனக்கு ரத்தம் வராது.
டேய் ஐநூறு ரூபாய்க்கு நடிக்கிற நடிப்பை பாடுறான்.
சரி சரி.
அவன் அஞ்சு லட்சத்துக்கு போயிட்டு இருக்கான். அவன் ஹாலிவுட் படம் ரேஞ்சுக்கு போயிட்டான்.
சரி செத்து போயிட்டான்.
ஆ
மறு ஜென்மத்தில் பிறந்தான் பெருமாள்ராஜ் ஹரிஹரன் துரைராஜ்.
மறுபடியா?
ஆமா உண்மைதான்.
உண்மைதானே? பொய்யா?
ஆமா இப்பதான் நல்லா.
ஆமா ஆமா
இப்ப நாரதர், இப்ப காவலர், இவர் பலவாத்தியா.
ஆமா ஆமா
உண்மைதானே?
ஆமா
போன ஜென்மத்து நாலாயிரம் வாங்கினது
உண்மை.
ஆ ஆமா
ஆமா
உண்மையா?
உண்மை.
உண்மை.
எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
இந்த ஜென்மம் இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தில் கட்டணும்னு சொன்னோம்.
என்ன?
ஆமா வீரத்தேவா.
ஆமா ஆமா.
சாட்சி யாரான்னு கேட்டேன்.
நான் தான் சிரிச்சுக்கிட்டேன்.
ஆமாம்.
போன ஜென்மத்தில் நாலாயிரம் கட்டினியா?
இல்லை.
அதான் செத்துட்டோம்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
மறு ஜென்மத்தில் பிறந்தியா?
அப்போ ஆமாம்.
ஆ பிறந்தான்
யாரா?
யாரு?
வீரத்தேவன் பெருமாள்ராஜ் நான் தான்
ஆ
இல்லை பிறந்துட்டேன்ல.
துரைராஜ். ஆமாம்.
இப்போ யாரா இருக்கீங்க?
ஏ
காவலர்.
இப்போ நான் காவலர், நீங்கள் நாரதர், ஒரு பலவாத்தியம்.
காவலர் நாரதர்.
உண்மைதானே?
ஆமாம் ஆமாம்
ஆமாம் தானே? ஆமாம் ஆமாம்
போன ஜென்மத்தில் நாலாயிரத்தை வாங்கினே இல்லை,
ஆமாம்
ஆமாம்
அடுத்த ஜென்மத்தில் கட்டுறோம்னு சொன்னில்ல,
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த நாலாயிரத்தை குடுறா.
என்ன கேட்குறாரு?
இது வர என்னது?
என்னது?
போன ஜென்மம் நாலாயிரம் வாங்கினில்ல, அடுத்த ஜென்மத்தில் கட்டுறோம்னு சொன்னில்ல,
ஆமாம் ஆமாம்
ஆமாம்.
அந்த நாலாயிரத்தை கொடு.
ஆமான்றல்ல.
ஆமா, அப்புறம் வாங்கினில்ல பணம்
ஆமாங்க, நாலாயிரம் நீங்கள் தான் கொடுக்கணும், நான் தான் ஆமான்னு சொல்லியிருக்கேன்.
எதுக்கு?
அதானங்க பேச்சு.
ஆ
இல்லைன்னு சொன்னா தானே நான் கொடுக்கணும்.
பொய்ன்னு சொன்னாத்தான் பணம் வந்து பணத்தை நீ கொடுக்கணும். இப்போ பூரா உண்மைன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம். அப்புறம் என்ன?
வாங்கினலாம் உண்மைதானே?
உண்மைதான்.
பணத்தை நீ வச்சுக்க, பந்தய பணத்தை.
அவ்வளோதான் முடிஞ்சு.
வாங்கின கடனை கொடு.
என்ன வாங்கின கடனை?
நாலாயிரம் வாங்கின இல்லை,
நான் எப்போ இரியா இரியா இல்லை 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 வாங்கினேன் வாங்கினேன் வாங்கலைன்னா காசு வருமே.
ஏய் வாங்கின இல்லை, மறு ஜென்மத்தில் கொடுக்குறோம்னு சொன்னில, அந்த பணத்தை மட்டும் கொடு.
வாங்கினேன். ஆமாம். எந்த பணம்?
போன ஜென்மத்தில் வாங்கின நாலாயிரம்
யோ, அது கதைக்கு தானே சொல்லிவிட.
வாங்கினியா வாங்கலையா?
வாங்க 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 இருங்க, நான் முதல்ல ஜட்ஜிட்டு இல்லையா?
இருடா, பொய்யா உண்மையாடா?
நீ என்ன உண்மைனாலும் காசு கேட்குற, பொய்னாலும் காசு கேட்குறியா?
அப்படி சரி அவர்கிட்ட கேளு.
ஏங்க சார்,
என்ன பண்றாரு?
அங்கே என்ன தெரிகிறது?
இல்லை, பிள்ளையார் படத்தை எவ்வளோ அருமையாக வரைஞ்சிருக்கா அவருக்கா.
ஆ ஆட குருட்டு கு ஏய், அது அம்பாள் விடமுடா. பிள்ளையாருக்கு எங்கடா சூளை வச்சு உட்காந்துருந்துச்சு அது?
இதான் அப்பவே ஒரு சந்தேகம் இருந்துச்சு.
டேய், மூணு காண மூக்கா கொன்றுவேன்.
சரி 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 இப்போ என்ன?
அந்த ஆளு காசு ஆமான்னாலும் கேட்குறாப்புல, இல்லைனாலும் கேட்குறாப்புல.
சரி பஞ்சாயத்தை முடிச்சிருவோம் விடுங்க, அவ்வளோதான்.
முடி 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 காசு.
ஆமாம்.
ஏய் காசு முக்கியம்.
ஆ ம்.
கேட்டுக்க கேட்டுக்க, இவரே பஞ்சாயத்தாரு.
ஐயோ,
ம்
காசு காசு காசு.
உங்களுக்கு என்ன காசான வேணும் சாமி?
ஆ
அதெல்லாம் நியாயம்னா நியாயம்தான். உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம்.
நீங்க தாங்க பஞ்சாயத்தில் வர்றதுக்கு தகுதியானவருங்க.
இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
ரெண்டாயிரம் இருக்குங்க.
ரெண்டாயிரம் ரூபா இருக்கா?
ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்கு.
ஐநூறுரூவா நோட்டு எத்தனை இருக்குது? நீங்கள் எவ்வளோ கட்டினியா?
ரெண்டாயிரம் கட்டினேன், வந்துருச்சு வந்துருச்சு.
கட்டின காசை கொடுத்துட்டான். எவ்வளோ இருக்குது?
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் இருக்குல்ல.
ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குங்க.
ஐநூறுரூவா நோட்டில் எத்தனை இருக்குது? இருக்குது. நாங்கள் எவ்வளோ கட்டினோம்?
ரெண்டாயிரம் ரெண்டு நாலாயிரம் கொடுத்துட்டேன்.
நீங்கள் ரெண்டாயிரம், மொத்தம் நாலாயிரம். திருப்பி உங்கள்கிட்ட ரெண்டாயிரம் கொடுத்துட்டேன். ஐநூறுரூவா நோட்டு எத்தனை இருக்குது?
ஏய் எத்தனை வட்டம்டா கேட்ப?
சொல்லு.
சரி வாங்கிட்டீங்களா?
ஆ
பெரிய ஸ்டேட் பேங்க்ல கேஷியரா இருக்காரு.
ரெண்டாயிரம் வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா?
ஆ ஆ
வாங்கிட்டீங்களா? ஆ உங்கள் ஆட்டோ காசு இருக்கா?
ஜெயிச்ச படம் ரெண்டாயிரம் கப்பு
ஐயோ, அவனை சட்டை பிடிக்காது, அவன் கோவக்காரன்.
கையெடுங்க.
சிரிச்சான்னா வெட்டி விடுவேன்.
ஜெயிச்ச படங்க எப்படி?
கோவம் வந்தால் கெக்க பக்கன்னு சிரிப்பேன் அவன். உங்களுக்கு தெரியும், அவன் லூசு. ஐயோ, உங்க சிரிக்கிறானா போச்சு, சிரிக்கிறானா கொல்ல போறான்னு அர்த்தம். ஐயோ ஐயோ, நான் சொல்ல இருக்கேன். அவன் சிரிக்க ஆரம்பிச்சுட்டானா போச்சுங்க, அருவா எடுத்து வெட்டி விடுவான்.
ஏ வீரதேவா,
சிரிச்சா வெட்டு, எனக்கு தெரியும். நீ போயிரியா, அவனுக்கு பணத்தை ஜிபேல போட்டு வரியா? போய் அவன் லூசு அவன்.
ஆளை பிடிங்க சொல்றேன், என் மேலே கையை வச்சுட்டு போறாரு.
சரி சரி, கோவப்படாத.
சவுடால் பேசிட்டு சமாதானம் பேசிருக்கியா?
நீ சிரிச்சா வெட்டி போடுவ எனக்கு தெரியும். நான் சொல்றேன்
ஆளை கூட்டு வா. சாமியார் அடிச்ச பாவத்துக்கு ஆளாகக்கூடாதுன்னு பார்த்தா ஏன் ஊர்ல வந்து ஏன் மேல கையை வச்சு ஐயோ ஐயோ
பாஸ், இதுக்கு முன்னாடி காய் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்களா? இவ்வளோ கரெக்டாக அடிக்கிறீங்க.
என்னங்க
என்ன அது?
இது என்னடா இது?
இது? பொண்டாட்டிக்கு பூ வாங்கிட்டு போறேன்.
பொண்டாட்டிக்கு பூ வாங்குற கையில வச்சுட்டு போனேன் அண்ணியா.
இல்லை தெரிஞ்சா அடிப்பாங்க.
ஏ பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு போ, அடிக்கடிக்கு வாசம் கிளம்புது பாரு.
ஏன் அடிக்கிறாங்க?
ஆஹா இல்லை இல்லை கையில் வாங்கிட்டு போகக்கூடாது.
கையில் வாங்கிட்டு போனது தானே?
ஏன்
ஏன்
ஐயோ அது ஏன் பொண்டாட்டி இல்லை.
கள்ள பொண்டாட்டியாடா?
குருசாமி உங்கள் கூட நான் இருந்து நான் இதோட தெரிஞ்சுக்கலைன்னா என்ன அர்த்தம்? சரி இங்கே
பணத்தை கொடு,
குருசாமிட்ட இதை மட்டும் பழகுங்கடா,
வாங்க.
பணத்தை கொடு, பணத்தை கொடு.
சரி முடிஞ்சிச்சு பஞ்சாயத்து, அவ்வளோதான்.
நல்லதை பழகாம.
இப்போ நாலாயிரம் இதில் இருக்குது.
ஆ ஆ ஆ
ஆ
இங்கே நான் வைக்கிறேன்.
ஆ
உண்மையில உங்கள் அப்பா பிரம்மாவுக்கு நீங்கள் மாப்பிள்ளைனா மயன்னா நான் வைக்கிற நாலாயிரத்தை எடுத்துக்கிட்டு நான் அஞ்சு எண்ணுவேன்.
ஏய் மகன். ஆ
டேய்
அந்த அஞ்சு எண்ணுக்குள்ள ஓடி இருங்க பார்ப்பான்.
வேண்டாம், காசை வைக்காத போயிடும்.
ஏது காசு அவர் எடுத்துருவாரு.
ஆ
காசு எடுத்தால் கையை வெட்டி போடுவேன் வீரத்தவா.
நெசமாவா?
ஆமாம், முக்குளத்துக்கு வந்துட்டு இது கூட தெரிஞ்சுக்காம இருந்தால் என்ன அர்த்தம்?
வை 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 வை
அது சரி இங்கே நான் வைப்பேன் அஞ்சு எண்ணுவேன்.
வை வைடா முதல்ல.
சரியான ஆம்பளை எடுத்துருங்க பார்ப்போம். காசு எடுக்கணும் கையை வெட்டுறனா இல்லைன்னு மாதிரி வீரத்தவா.
என்ன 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 ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு என்ன ஒன்று.
மணிக்கட்டோட வெட்டுறேன். ஒன்று, ஒன்னே கால், ஒன்றரை, ஒன்னே முக்கா,
ஹலோ இருங்க, அஞ்சு எண்ணல அஞ்சு எண்ணலடா.
அவன் ஒன்னே இல்லைன்றா போ.
ரெண்டு, ரெண்டே கால், ரெண்டரை, ரெண்டே முக்கா, மூணு.
டேய் டேய்
எண்ணிக்கை விட்டு போயிடும். மூணே கால்.
நீ எண்ணி நக்கணும் வந்தீங்களா? எங்க இந்த கை? நீ சிரிச்சா வெட்டுவேன்னு எனக்கு தெரியும். இப்போ யாரை சிரிக்க வெட்ட போற? எதுக்கு இப்போ சிரிக்கிறேன்? லூசானு.
இல்லை வெற்றம்னு சொன்னதுக்கே சாமியார் ஓடி போயிட்டாரே பார்த்தீங்களா? அதுக்கு தான் மைண்டு, அறிவு வேலை செய்யணும்.
ம் ம் ம்
ஆமாம், இங்கே இருந்த காசை காணும். சாபாஷ், அப்படி தான் இருக்கணும் வீரத்தவா.
எப்படி?
ஜெயிச்சோம்னு தெரிஞ்சோன்னா கையில் பணத்தை எடுத்துருக்கே பாருங்க, அந்த அக்கறை தான் வேணும்.
ம்
சரி நான் அடுத்த பஞ்சாயத்து கிளம்பணும். என் பங்கு ஐநூறுரூவா கொடுங்க.
இங்க வா. இப்போ நீ என்ன பண்ணின்னு உனக்கு இப்போ ஐநூறுரூவா வேணும்?
நம்ம ரெண்டு பேரும் ஜெபிச்சோம்ல.
விளக்கெண்ண காசை வைக்காத வைக்காதேங்கிற வைப்பேன் வைப்பேன்னு அந்த தூக்கிட்டு போ தூக்கிட்டு போயிட்டாங்கடா.
ஐயோ
கரண்ட் பில்லு கட்டுற காசு நான் கபோதி போல.
அதை அடிக்கக்கூடாது, இங்கே அழுகக்கூடாது ஆம்பளை. உங்களுக்கு எவ்வளோ நான் பணம் தரணும்?
நாலாயிரம்.
நாலாயிரம் மொத்தம்.
ம்
ஐயாயிரமா தரேன். ஒரு கேள்வி வைப்பேன், பதில் சொல்லணும்.
என்ன கேள்வி?
முதல்ல நல்லா சிரிங்க, நல்லா ஆ ஆ அப்படியே இருக்கணும். கண்ணை தொடங்க. ஆ ஓகேயா? ஒரு சின்ன கேள்வி தான்.
ஏ ஏ ஏ
ஐயாயிரம் தர்றேன். நூற்றி எட்டுக்கு பத்து நம்பர் சொல்லுங்க.
மேற்கொண்டு ஆயிரம் தர்றேன். ஓ
அமைதி அமைதி.